உலகில் அதிகளவு அடிமைத்தனத்தை எதிர்கொண்ட பாலினமாக இருப்பவர்கள் பெண்கள். உலகிலேயே அடிப்படை உரிமைகளை பல நூற்றாண்டுகளாக மறுக்கப்பட்டு கொத்தடிமைகளாக நடத்தப்பட்ட இனம் கருப்பினம். உலகில் அதிகளவு வாழும் கருப்பின மக்கள் இன்று அதிகாரம், ஆட்சி என பலவற்றில் இருந்தாலும் இன்றளவும் பல இடங்களில் தங்களது நிறத்தால் இன்னல்களை எதிர்கொண்டு வருகின்றனர் என்பது மறுக்க முடியாது. அப்படியென்றால் உலகப்போர் காலகட்டத்தில் கருப்பின பெண்கள் எந்தளவு துயரங்களையும் அவமானங்களையும் எதிர்கொண்டிருப்பார்கள் என்பதை நினைத்தே பார்க்க முடியாது. இரண்டாம் உலகப்போர் காலகட்டத்தில் நடக்கும் வெள்ளை இன அதிகாரிகளின் ஆதிக்கத்தை எதிர்த்து போராடிய கருப்பின பெண்கள் இராணுவ பிரிவின் வலியை மிகவும் அழகாக பேசிய படம் நெட்ஃபிளிக்ஸில் ரிலீஸ் ஆகியுள்ளது. பொதுவாக போர் முனை படங்கள் என்றாலே ரத்தம், துப்பாக்கி சத்தம், மரணங்கள், மரண ஓலங்கள் என்றே நம் கண் முன்னே வந்து நிற்கும். துப்பாக்கி குண்டுகள், ரத்தங்கள் ஏதும் இல்லாமல் உலகையே புரட்டி போட்ட உலகப்போர் காலகட்டத்தை உணர்வுபூர்வமாக பெண்கள் தங்கள் உரிமைக்காக போராடும் படமாக இந்த படத்தை எடுத்துள்ளனர். 1940ஆம் ஆண்டு போன்ற காலகட்டத்தில் மக்களின் ஒரே ஒரு தொலைத்தொடர்பு சாதனம் கடிதம் மட்டுமே. அதுவும் குறிப்பாக தாய், தந்தை, மனைவி, குழந்தை, நண்பர்கள் என அனைத்தையும் விட்டுவிட்டு போர் முனையில் போராடும் வீரர்களுக்கும் போர் எல்லையில் உயிருடன் தினம் தினம் போராடும் தனது கணவன், மகன், தந்தை, சகோதரர்களை விட்டு பரிதவிக்கும் குடும்பத்திற்கு ஒரே ஒரு இணைப்பு பாலம் கடிதம் மட்டுமே. வீரர்கள் பற்றாக்குறை, ஹிட்லரின் நாசிப்படை தாக்குதல் உள்ளிட்ட பல காரணங்களால் இரண்டாம் உலகப் போர் காலத்தில் ஹிட்லரை எதிர்த்து போராடும் அமெரிக்காவின் வீரர்கள் தங்களது குடும்பத்திற்கு அனுப்பிய கடிதமும் அவர்களது குடும்பம் வீரர்களுக்கு எழுதிய கடிதங்களும் லட்சக்கணக்கில் தேங்கி நிற்கிறது. மறுமுனையில் அமெரிக்காவின் வெள்ளை ஆதிக்கத்தின் மத்தியில் இராணுவத்தில் கருப்பின பெண்கள் படை தீவிர பயிற்சி மேற்கொண்டு வருகிறது. அவர்களை போரின் முனைக்கு அனுப்பாமல் பயிற்சியிலேயே மூத்த அதிகாரிகள் பயிற்சி கூடாரத்திலேயே வைத்திருக்கின்றனர். பயிற்சி மையத்தில் அவர்கள் செய்யும் சிறு தவறுகளையும் புகைப்படம் எடுத்து இராணுவத்தில் கருப்பின பெண்கள் பணியாற்றுவதை பயனற்ற என்ற செய்தி வெளியிடுவதற்காக ஒரு கூட்டத்தை வெள்ளை அதிகாரிகள் பணிக்கு அமர்த்தியுள்ளனர். இந்த நிலையில் கடித போக்குவரத்து இல்லாமல் வீரர்கள் தங்களது குடும்பங்கள் பற்றியும் மனதளவில் சோர்வடைகின்றனர். லட்சக்கணக்கில் தேங்கியுள்ள கடிதங்களை எப்படி சேர்ப்பது என்று அமெரிக்க அதிபர் ரூஸ்வெல்ட்டிடம் மேற்கொள்ளும் ஆலோசனையின் போது அந்த பணியை கருப்பின பெண்கள் இராணுவ படையான 6888 பட்டாலியனிடம் வழங்க முடிவு மேற்கொள்ளப்படுகிறது. இராணுவ உயர் அதிகாரிகள் இந்த பணியை அவர்களிடம் வழங்க முழு மனது இல்லாமல் தயங்க அமெரிக்க அதிபர் உத்தரவால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்த சூழலில் கருப்பின பெண்கள் இராணுவ படையிடம் இந்த பணி ஒப்படைக்கப்படுகிறது. பயிற்சி மையத்திலே இருந்த பெண்களும் அவர்களது அதிகாரியும் சண்டைக்காகவே தாங்கள் அனுப்பப்படுகிறோம் என்று கருதுகின்றனர். ஆனால் பின்னரே அவர்கள் வீரர்களின் கடிதங்களை அவர்களது குடும்பத்தினரிடமும் குடும்பங்களின் கடிதங்கள் வீரர்களிடம் கொண்டு சேர்க்கும் பணிக்காகவும் அழைக்கப்பட்டுள்ளனர் என்பதை அறிந்து வேதனை அடைகின்றனர். ஆனால் இராணுவ கிடங்கில் லட்சக்கணக்கில் குவிந்து கிடக்கும் கடிதங்களை பார்த்த பிறகே இந்த பணியின் தீவிரத்தை உணர்கின்றனர். முழுமையான முகவரி இல்லாத கடிதங்கள், ஒரே பெயரிலான ஆயிரக்கணக்கான கடிதங்கள், வீரர்கள் அளித்த கடுமையான லொகேஷன்கள், எலிகள் கடித்த கடிதங்கள், கரையான்கள் அரித்த கடிதங்கள் என பல சவால்களை சமாளித்தும் வெள்ளை அதிகாரிகள் தொடர்ந்து தரும் இன்னல்களையும் அவர்களால் எதிர்கொள்ளும் அவமானங்களையும் எதிர்கொண்டு எவ்வாறு கடிதங்களை அனுப்புகின்றனர் என்பதே படத்தின் பிற்பகுதி கதையாகும். இரண்டாம் உலகப் போரில் நடந்த உண்மை சம்பவத்தை அப்படியே கதைகளாக கொண்டு இந்த படத்தை உருவாக்கியுள்ளனர். 1945ஆம் ஆண்டு அமெரிக்காவின் சார்ஜியாவில் பயிற்சி பெற்ற கருப்பின பெண்கள் இராணுவ படைப்பிரிவான 6888 பட்டாலியன் ஸ்காட்லாந்தில் உள்ள கிளாஸ்கோவிற்கு சென்று ஜெர்மன் படைகளின் சவாலை எதிர்கொண்டு இந்த சவாலான பணியை மேற்கொண்டனர். 24 மணி நேரமும் பணியாற்றி 64,000 கடிதங்களை 3 மாதத்தில் அனுப்பினர். வீரர்களின் உடைமைகள் உட்பட லட்சக்கணக்கான பொருட்கள் பரிமாற்றப்பட்டது. Kerry Washington, Ubani Obsidian, Dean Norris, Sam Watson, Oprah Winfrey ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த படத்தை டைலர் பெர்ரி இயக்கியுள்ளார். இந்த படம் நெட்ஃபிளிக்ஸில் தமிழிலும் உள்ளது. கட்டாயம் பார்த்து மகிழுங்கள்.